மேடம் சகுந்தலா மேடம், வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
Oneindia Tamil இருந்து இணைஞ்சிருக்கோம். நீங்க திமுக, அதாவது Usilampatti திமுக நகர்மன்ற தலைவராக இருந்திருக்கீங்க.
ம்.
இப்போ திமுகல இருந்து விலகி அதிமுகல இணைஞ்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
என்ன காரணம் இந்த மாற்றத்துக்கு?
ஆமாம். என்ன காரணம்னா, நான் வந்து இப்போ வந்து 2 வருஷம் ஆகுது நான் இந்த இதில் வந்து சேர்மன் ஆகி.
Okay madam.
இந்த 2 வருஷத்துலேயும் நான் நல்ல முறையிலவே நான் மக்களோட சேவை செஞ்சேன். நம்ம கவுன்சிலர் நல்ல முறையில் வச்சுருந்தேன்.
Okay
பிரச்சனை இல்லாமல் தான் இருந்துச்சு.
okay
ஆனால் இடையில வந்து எனக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பித்தாங்க. என்னை வந்து சுயமாக எந்த வேலையும் செய்ய விடலை.
okay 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 madam.
அவங்க சொல்கிறத நான் கேட்கணும். நான் சேர்மனாக இருந்தால் நான் சொல்கிறத அவங்க கேட்கணும்.
Okay
ஆனால் அவங்க சொல்லி தான் நான் பண்ணுறதோ எந்த விஷயமேவும் அவங்க சொல்கிறத நான் கேட்குற மாதிரி எனக்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பித்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர்.
okay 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 madam. Okay madam.
அதனால தான் எனக்கு நம்மளாக சொந்தமாக நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செய்ய முடியல, மக்களுக்கு சேவை செய்யணுன்றது ஒரு எண்ணம் எனக்கு உடனே எந்த இதாக இருந்தால் உடனே சொல்லி 10 மணியாக இருந்தாலும் ஃபோன் எடுப்பேன்.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு உடனே செஞ்சும் கொடுப்பேன்.
ஓகே ஓகே.
அது என்னுடைய பழக்கம்.
உங்களை சுதந்திரமா செயல்பட விடலை அப்படின்றதான் உங்களோட.
அப்படி இருக்கும்போது நம்மளை ஆமாம், அந்த ஒரு காரணத்துக்கு நம்ம தனியாக போயிட்டோம்னா நம்மளுக்கு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம மக்களுக்கு சேவை செய்யலாம், நம்ம இஷ்டத்துக்கு எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே ஓகே
நான் காசுக்கு மட்டும் ஆசைப்படவே மாட்டேன் என்றைக்குமே. கவுன்சிலர் நல்லா இருக்கணும், ஊர் மக்கள் நல்லா இருக்கணும் அப்படித்தான் நினச்சி நான் இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். யாருமே என்னை கெட்டவன்னு யாரும் சொல்லலை.
ஓகே
அந்த அளவில் நடந்துக்கிருந்தேன். ஆனாலும் எனக்கு டார்ச்சர் தாங்க மாட்டாமட்டு இன்றைக்கி ஒரு நல்ல முடிவு எடுத்துகிட்டு போயிட்டு இதே எனக்கு
ஓகே. இது நீங்க வந்து திமுகவோட மேல்மட்ட தலைவர்கள் அவங்கள்ட்ட எல்லாம் இந்த பிரச்சனைகள் நீங்க எடுத்துட்டு போனீங்களா மேடம்? இந்த மாதிரி என்னை செயல்பட விடலை அப்படின்னு.
அதாவது நாங்கள் மேலையெல்லாம் நாங்கள் சொல்லலை, மேலே இருக்கவங்களாம் எங்களை எதையும் சொல்லலை.
ஓகே.
எங்களுக்கு வந்து வந்து உள்ளூர் பிரச்சனை தானே ஒழிய மேலே வந்து எங்களுக்கு எந்த இதுவும் இல்லை.
இல்ல இந்த மாதிரி உள்ளூர்ல பிரச்சனை இருக்கு அப்படின்றத மேல்மட்ட தலைவர்கள்ட்ட கொண்டு போனீங்களா நீங்க இந்த மாதிரி சிக்கல் இருக்குன்னு?
அது கொண்டு போகிறதுனா மாவட்டத்தை சொன்னோம்னா மாவட்டம் தான் பேசணும்.
ஓகே ஓகே ஓகே.
மாவட்டம் பேசி மேலே சொல்லணும். மாவட்டமும் அதை கண்டுக்கலை.
சரி சரி சரி.
அதனால தான் நாங்கள் முடிவெடுத்தோம்.
இப்போ இந்த முடிவு அதிமுக இணையணுன்ற முடிவு, அங்க போனா செயல்பட முடியுன்றது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அதிமுக அந்த சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
சுதந்திரம் இருக்குன்ற ஒரு முடிவில் தான் வந்தேன்.
Okay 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 madam.
எது வந்தாலும் சரி பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கணும், மரியாதை இருக்கணும் அந்த இடத்துல அப்படின்றதுக்கு அந்த மக்களுக்கு செய்யணும்.
Okay. AIADMK திமுகவெல்லாம் கிடையாது, மக்களுக்கு எனக்கு நீங்க நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க.
அதே சமயத்தில் நமக்கு ஒரு மரியாதை இருக்கணும். நம்ம வந்து காசை வந்து எதிர்பார்க்கல, நம்ம மக்களுக்கு சேவை செய்யணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு எப்பயுமே இருக்கும்.
ஓகே ஓகே
இந்த 2 வருஷமும் ஒரு உடனே செய்கிறது நான் ஒருத்தியாக தான் இருப்பேன். எந்த வேலை சொன்னாலும் உடனே செய்வேன்.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பித்தாங்க சில பேருக்கு, எல்லாரையும் சொல்ல முடியாது.
எதுவும் பர்டிகுலரா எதுவும் இந்த இதை செய்ய விடல அப்படின்னு உங்களால எதுவும் அந்த மாதிரி எதுவும் ரொம்ப ஆதங்கப்பட்டது எதுவும் இருக்குங்களா மேடம்? இதை செய்ய விட மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு.
அதுதான் நான் அந்த ஒரு இது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வந்து எதையும் செய்ய முடியல. நான் ஒரு சேர்மனாக இருக்கேன்னா நான் சொல்கிறத அவங்க கேட்கணும்.
கண்டிப்பா. ஓகே
ஆனால் அவங்க சொல்லி தான் நான் செய்கிற அளவுக்கு இருக்கிறதுனால தான் நான் வெறுப்பாகி நான் இப்படி போனது.
ஓகே ஓகே மேம். இப்போ Usilampatti யில் தொடர்ச்சியாக இந்த மாதிரி மாற்றம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி கூட அமமுகல இருந்து சில பேர் விலகி அதிமுகல இணைஞ்சிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிட்டாங்க.
இப்போ நீங்களும் இணைஞ்சிருக்கீங்க. தொடர்ச்சியா அப்படி அதிமுகல இணைஞ்சிட்டு இருக்காங்க. அது எல்லாம் அந்த Usilampatti யிலே இந்த மாதிரி ஒரு அவங்களும் இதே காரணத்துக்காக தான் பண்ண விலகுனாங்களா?
அது எனக்கு தெரியாது.
Okay okay
ஆனால் எல்லா கவுன்சிலருமே எனக்கு வந்து எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க.
okay
ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், எனக்கு 24 கவுன்சிலரும் எனக்கு நல்லா சப்போர்ட்டாக தான் இருந்தாங்க.
okay okay
ஆனால் இப்போ வந்து நான் மாறினதுக்கு வந்து இந்த கவுன்சிலர்கள்லாம் எனக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க ஏடிஎம்கேல.
okay okay okay. இப்போ வரக்கூடிய தேர்தலில் இது எந்த மாதிரி?
ம்
ஏன்னா 2024 Usilampatti ன்றது ஒரு முக்கியமான இடம். எப்பயுமே அதிமுக முன்னாடி இருந்தே அங்கே நிறைய போட்டிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் அதிமுகவுக்கு போனதுனால இந்த தேர்தல் முடிவுகள்லாம் எதுவும் மாற்றம் இருக்குமா, எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கள நிலவரம் எப்படி இருக்கு மேடம்?
அது அவரோட யோகங்க.
Okay
ம் நம்ம முயற்சி பண்ணுறதை பண்ணுவோம், செய்கிற வேலையில செய்வோம்.
okay okay
அது அவரவர் யோகம். ம் ஆனால் நாங்கள் இப்போ எந்த இதுக்குனாலும் விசுவாசமாக இருப்போம்.
okay madam. Okay madam.
இந்த ஒரு கட்சியில் இறங்கிட்டோம்னா அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருப்போம்.
Okay, எங்கே போனாலும் அங்கே கண்டிப்பாக. நன்றி மேடம், ரொம்ப நன்றி மேடம்.
ம் சரி சரி.
வந்து கலந்துக்கிட்டு உங்கள் கருத்துக்களை சொன்னதுக்கு நன்றி மேடம்.
ஆ நன்றி. ஆ சரிங்க சார். சரி, thanks sir.